முறையாக போர்வெல் அமைக்காமல் ஒரு போர்வெல் வந்து பிரயோஜனம் இல்லாமல் ஆக்குறது அப்படிங்கிறது இந்த போர்வெல் தான் ஒரு உதாரணம். இது வந்து இந்த போர்வெல் எதனால் இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவோட கடைசியில் முழுமையாக பார்த்துருவோம். அதே போல் மழையோட அளவுகள் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கடைசியாக இந்த வீடியோட கடைசியில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த போர்வெல் வந்து அமைச்ச இடம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு ப்ளஸ் அதோட சின்ன தோட்டம் மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த போர்வெல் அமைச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் இருக்கும், குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 மாதங்கள் இருக்கும். ஆனால் அந்த போர்வெல் போட்டதுலேருந்து அவங்களால அந்த போர்வெல் வந்து பயன்படுத்தவே முடியல. தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச் அளவுக்கு தண்ணி இருக்குது. ஆனால் அந்த போர்வெல் வந்து ஃபுல்லாக மூடிடுச்சு அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. அதை வந்து க்ளீன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த வீடுகளிலிருந்து ஒரு 5 அடி கேப்பில் வந்து அந்த போர்வெல் அமைஞ்சிருந்தது. ஒருவேளை பக்கத்தில் அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த போர்வெல் அமைச்சிட்டு பக்கத்துலேயே கட்டியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போர்வெல்லையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே இந்த இடத்துல 2-3 போர்வெல் அவங்க அமைச்சு பார்த்துருக்காங்க, எதுலேயும் தண்ணி சரிவர இல்லை அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு. அதனால் வந்து அதெல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த போர்வெல் அமைக்கப்போ இதில் வந்து நல்ல ஈல்டு இருந்திருக்கு. அது கூட ஒரு பிரச்சனையும் வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்வெல் எப்படியெல்லாம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. இதில் வந்து இந்த போர்வெல் கிட்டத்தட்ட ஒரு 300 அடி ஆழம் போர்வெல் அமைச்சிருக்காங்க. இதில் வந்து பைப்பு கேசிங் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 120 அடிக்கு பக்கமாக வச்சுருக்காங்க. அந்த கேசிங் வந்து 120 அடிக்கு கீழே வந்து உங்களுக்கு ஒரு 130 140 அடியில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து போர்வெல்லே லாக் ஆகிடுச்சு. அந்த போர்வெல் வந்து அவங்க போர்வெல் அமைச்சதிலிருந்து இதுவரையும் அவங்க வந்து அந்த போர்வெல்லை யூஸ் பண்ணவே முடியல. அதே மாதிரி பைப்பும் வந்து ரொம்ப குறைஞ்ச பைப்பு, அதாவது என்னென்னா மார்க்கெட்டில் ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்கக்கூடிய பைப்பை வந்து பயன்படுத்திட்டு போயிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய வண்டிகள் ஓட்டுனதில் இந்த சீசன் டைமில் வெளியிருந்து வந்து யாரோ ஒருத்தங்க தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அனுபவம் தெரியல, இந்த ஏரியா வந்து எப்படிப்பட்ட ஏரியா, அதில் வந்து போர்வெல் வந்து ஓட்டுனா என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படி. இந்த ஏரியா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரையான ஏரியா தான். ஆனால் இந்த போர் அமைஞ்சிருக்க இடம் வந்து கொஞ்சம் இந்த லொக்கேஷனில் ஃபுல்லாகவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் நல்லா வரக்கூடிய இடம். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து போர்வெல் அமைச்சு ஏற்கனவே அவங்க வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தலான்னு முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதை வந்து யூஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து அவங்களுக்கு அதை க்ளீன் பண்ணி மோட்ரு போடணும்னு சொல்லிட்டு மோட்டர்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு பார்க்கும்போது அந்த போர்வெல் வந்து ஒரு 130 140 அடி கீழே போர்வெல் வந்து கம்ப்ளீட்டாக இறங்கலை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த ஏரியாவில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, தண்ணி நல்லா வரக்கூடிய போர்வெல் எல்லாமே வந்து மூடிடும். அதனால் வந்து நாங்கள் மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் நாங்கள் போர்வெல் அமைச்சோம்னாவே கம்ப்ளீட்டாக வந்து இந்த போர்வெல்லில் வந்து ஆழங்கள் பைப்பு வந்து அவுட்டர் கேசிங் வந்து இவ்வளோ ஆழங்கள் நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் ஒரு 40 அடி மட்டும் போர்வெல்லில் வந்து வச்சுட்டு மீதி வந்து அந்த போர்வெல் அமைச்சு முடித்ததோட பின்னாடியே வந்து நாங்கள் வந்து இன்னர் கேசிங் வந்து ஃபுல்லாக இறக்கிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பாறை தான், நல்லா வந்து பாறை வந்து கரும்பாறையாக தான் தெரியும். ஆனால் வந்து என்னென்னா துணுக்கு பாறை, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா போலர் ராக்கு அதிகம் இருக்கக்கூடிய இடம். தண்ணி வர்றதோட உங்களுக்கு வந்து அந்த போர்வெல் அமைச்சு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்து நம்ம அந்த போர்வெலுக்கு வந்து இன்னர் கேசிங் பைப்பு இறக்கலை அப்படின்னா நம்மளே போர்வெல் அமைச்சிட்டு நம்மளே பைப்பை வந்து இறக்க முடியாது. அதுக்கான டைமிங் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அந்த தண்ணீர் வந்து வரக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு மண்ணை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்தது அப்படின்னா அந்த போர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்லிட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பிரச்சனை தான் இந்த போர்வெல்லையும் அமைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த ஆரம்பத்தில் வந்து இந்த போர்வெல் அமைச்ச பார்ட்டி வந்து அவங்க ஏற்கனவே இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஏன்னா அது வந்து இந்த மாதிரி போல்ரஸோ அல்லது மற்ற விஷயங்களோ வந்து அதில் தெரியல. அதனால் அவங்க வந்து ஒன்றும் பெருசாக அதை வந்து கேர் பண்ணிக்காமல் விட்டுட்டாங்க. இருந்த போதிலும் பின்னாடியே மோட்டர் வாங்கி இறக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, முடியலை. சரி, அதனால் வீடெல்லாம் வேலை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏன்னா அந்த வீட்டில் வந்து அவங்க பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரும்போது கண்டிப்பாக தண்ணீர் தேவை. இந்த இடத்துல சின்ன தோட்டம் மாதிரி அமைச்சிருக்காங்க, நிறைய தென்னை மரம் வைக்கிறதுக்கான கிடங்குகள்லாம் எடுத்திருக்காங்க. மோட்டர் வாங்கிட்டு வந்து போடும்போது உங்களுக்கு வந்து அந்த 130 அடி கீழே இறங்கலை. ஏன்னா ஏற்கனவே ஓட்டிய போர்வெல் வாகனம் வந்து இங்கே லோக்கலில் உள்ள வண்டியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவங்க வெளியூர்கள்லேருந்து வந்தனால அவங்களுக்கு அது தெரியல, ஏன்னா அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் இதை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளஷிங் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி பண்ணணும். அதில் இன்னொரு பிரச்சனையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பைப்பை வந்து அவங்க சுற்றி கிடங்கு எடுத்து கம்ப்ளீட்டாக வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க. அந்த காங்கிரீட் போடும்போது அந்த பைப்பை வந்து ஒரு சைடாக வந்து ஃபுல்லாக கிராஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் நாங்கள் வந்து போர்வெல் அமைக்கும்போது என்றைக்குமே பைப்பை வச்சு லாக் பண்ணிவிட்டு போர்வெல் அமைக்கிறது. ஆனால் இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அந்த சைடில் ஃபுல்லாக ஏர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஏன்னா அந்த போர்வெல் அமைக்கும்போது தண்ணி நல்லா கடுமையான ஒரு ஃப்ளோ இருந்ததுனால இந்த போர்வெல் வந்து சைடெல்லாம் ஃபுல்லாக கிடங்கு மாதிரி ஆனதுனால அதை வந்து சுற்றி கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு அவங்க வந்து காங்கிரீட் பண்ணியிருக்காங்க. காங்கிரீட் பண்ணும்போது என்றைக்குமே வந்து பைப்பு வந்து நேரே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்க வந்து செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஹேமரை வந்து செட் பண்ணி பார்த்தோம். அந்த வண்டியை வந்து நம்ம எந்த பொசிஷனில் போட்டாலும் நமக்கு வந்து இந்த போர்வெல் வந்து கரெக்டாக சூட் ஆகலை. ஏன்னா அந்த ஒரு 20 அடிக்கு கீழே போய் போர்வெல் ஒரு சைடு இருக்குது, இந்த மேலே இருக்கக்கூடிய பைப்புடைய வாய்ப்பகுதி வந்து ஒரு சைடாக இருக்குது. அதனால் நாங்களும் 4-5 முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து எப்படியாவது ஒன்று ஃப்ளஷ் பண்ணி கொடுங்க. ஏன்னா அதை வந்து நாங்கள் பயன்படுத்தி ஏற்கனவே 2 போர்வெல் பக்கமாக இந்த இடத்துல அமைச்சிருக்கோம், ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, இது ஒன்று தான் நல்ல ஈல்டு அப்படின்னாங்க.
அதனால் வந்து நம்மளும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த போர்வெல் வந்து செட் பண்ணணும். செட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ராடை மட்டும்தான் எங்களால் வந்து உள்ளே விட்டு ஃப்ளஷ் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன் வந்தது. அதனால் வந்து நம்ம வெறும் ராடை மட்டும் விட்டு ஃப்ளஷ் பண்ணோம்னா அந்த போர்வெல்லில் இருக்கக்கூடிய அந்த கல் போல்டர்ஸ்லாம் வந்து வெளியே வராது. அதனால் வந்து அதுக்கு ஒரு டூல் ஒன்று வச்சுருக்கோம். அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹேமர் உள்ளே போட்டு நாங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்க்கும்போது மேலே அந்த வாய்ப்பகுதியே உடஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்து பைப்பு வளைஞ்சு கொடுக்கணும். ஆக்சுவலாக அவங்க வந்து சுற்றி காங்கிரீட் பண்ணியிருக்கனால அந்த பைப்பு வந்து கொஞ்சம் கூட அது வந்து வளைஞ்சு கொடுக்கல. அதனால் வந்து நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது முடியாதனால அப்புறம் அந்த செக்வால் வந்து ஒரு டூல் வச்சுருக்கோம். அதாவது என்னென்னா அந்த மணலில் வந்து போட்டு க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுறது. அதனால் வந்து அந்த செக்வாலில் வந்து மாட்டி அந்த ராடை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இறக்கி ஃப்ளஷ் பண்ணுறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணோம். ஏன்னா ஒரு போர்வெல் அமைக்கும்போது நம்ம வந்து விலை குறையுது அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து யாராவது ஒருத்தங்க ரேட்டு வந்து கம்மியாக சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து பைப்பில் ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ரேட்டுக்கு கம்மியாக ஒருத்தவங்க செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் தரமில்லாத ஒரு பொருள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாங்கள் இதை ஃப்ளஷ் பண்ணி பார்க்கல. ஃப்ளஷ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, பைப்பும் உடஞ்சிருக்கா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த பைப்போடைய குவாலிட்டியே எங்களுக்கு வந்து சுத்தமாக அது வந்து பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, இந்த பைப்பு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாலுமே உடையுது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எங்களுக்கும் கொஞ்சம் பயம்தான். ஏன்னா அந்த பைப்பு வந்து கிட்டத்தட்ட 120 அடி வச்சுருக்காங்க. நம்ம அந்த பைப்பு வந்து எடுத்துகிட்டு மாற்றலானாலும் ஃபுல்லாக காங்கிரீட்டை வந்து சுற்றியும் கம்ப்ளீட்டாக கொட்டி கிடங்குல லாக் பண்ணியிருக்கிறாங்க அந்த சைடில் இருந்த கேப்புக்கு ஃபுல்லாக. அப்போ அது போக இந்த மண்ணை வந்து இந்த போர்வெல் சுற்றி ஏற்கனவே இருந்த போர் மண் இதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 அடி உயரத்துக்கு மண்ணையும் வந்து கொட்டி உயரப்படுத்திட்டாங்க அந்த இடத்த. அப்போ வந்து நமக்கு செட் பண்ணுறதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்போ வந்து நம்ம இதை வந்து கரெக்டான முறையில் செய்யணும். ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக எப்படியா ஒன்று ஃப்ளஷ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் வந்து ஏற்கனவே ஒரு தடவை 4.5 இன்ச் போர்வெல் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏர் ஹோஸை வச்சு அவங்க க்ளீன் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போயும் அது வந்து கிளியர் ஆகலை. ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது. போர்வெல்லில் வந்து ஏர் ஹோஸை போட்டு நம்ம க்ளீன் பண்ணோன்னா எல்லாமே வந்துருமா? அதாவது போர்வெல்லில் மண் தூசி இந்த மாதிரி இருந்ததுனால் அந்த மாதிரி ஃப்ளஷ் பண்ணும்போது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த போலர் ராக் உழக்கூடிய இடங்கள் சில ஏரியாக்கள்லாம் வந்து நீங்கள் அந்த வேலையெல்லாம் வந்து செய்ய முடியாது. அது திரும்ப நம்ம எந்த போர்வெல் மிஷினை வச்சு ஓட்டுறோமோ அதே சைஸ் மிஷினை வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியும். அது மாதிரி தான். ஏன்னா இந்த போர்வெல் அமைக்கும் போது நிறைய பேர் இந்த பைப்பில் வந்து காசு மிச்சம் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவாலிட்டி கம்மியாக, அதாவது ரேட்டை வந்து கம்மியாக சொல்லக்கூடிய பைப்பை வாங்கி போட்டால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் தான். இன்றைக்கி குறைஞ்சபட்சம் இதில் வந்து அவங்க ஒரு 20,000 ரூபாய் வரை எங்களுக்கு வந்து ஃபீஸாக கொடுக்க போகிறாங்க. இப்போ ஆரம்பத்திலேயே வந்து அந்த 20,000 ரூபாய்க்கான பைப்பை வந்து குவாலிட்டியான பைப்பு போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. அது இல்லாமல் இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க இன்னர் கேசிங் இறக்காமல் விட்டது தான் மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு ஏரியாவில் வந்து என்னென்ன மாதிரி கல் வகை இருக்குது, அது என்ன மாதிரி விழுதுங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்களே இந்த இடத்துல போர்வெல் அமைச்சிருந்தோம்னா கண்டிப்பாக ஆரம்பத்திலேயே அவங்ககிட்ட பேசிட்டு ஒரு 40 அடி மட்டும் அவுட்டர் கேசிங் வச்சுட்டு மீதம் உள்ளதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்னர் கேசிங் பண்ணியிருப்போம். ஏன்னா சில போர்வெல்லில் வந்து இந்த கல் கூட தண்ணி வரக்கூடிய இடங்களில் போல்டர்ஸ் ராக் விழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்து டைமிங் கொடுத்துட்டோம்னாவே அந்த போர்வெல் சைடில் இருக்கக்கூடிய அந்த வாலில் வந்து ஏற்கனவே நம்ம துவாரப்படுத்தி க்ளீன் பண்ணும்போது ஏரெல்லாம் போய் அந்த சைடில் இருக்கக்கூடிய வாலை ஃபுல்லாக உடச்சி விட்ருவோம். அப்போ தண்ணி அதிகமாக வரும்போது கம்ப்ளீட்டாக அந்த கல் வந்து எவ்வளோ தூரத்தில் இருந்து உருவிட்டு வருது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடாக செய்கிறோமோ அந்தளவுக்கு ஸ்பீடாக செய்யலாம். அதே அளவுக்கு நம்ம பைப்பையும் வந்து போர்வெல் அமைச்சு டக்குன்னு ராடை கலத்தினதோட நாங்கள் வந்து அந்த பைப்பை வச்சு லாக் பண்ணுவோம். அது சில நேரங்களில் எங்களாலேயே ஒரு 500 அடி போர்வெல் அமைச்சிருப்போம், ஒரு 500 அடிக்கு பைப்பெல்லாம் ரெடி பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு 300-400 அடி போகும்போது அது வந்து ஸ்ட்ரக் ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு அது ஃபாஸ்ட்டாக மூடிக்கிட்டே இருக்கும் போர்வெல். அப்போ அந்த மாதிரி போர்வெல்கள்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எந்தெந்த ஏரியாவில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தெரியுதோ அது வந்து வண்டி ஓட்டக்கூடிய ஆப்ரேட்டர் கண்டிப்பாக அது தெரியும். ஏன்னா ஒரு போர்வெல் அமைக்கும் போது மெயினாக நம்ம கவனிக்க வேண்டிய தண்ணீர் வருதான்னு மட்டும் பார்க்கக்கூடாது. தண்ணீர் வந்ததுன்னா அது வந்து தெளிவாக வருதா அப்படிங்கிறது கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா அந்த தெளிவு இல்லாமல் தண்ணியில் வந்து கல் போல்டர் ராக் வந்து பெரிய பெரிய சைஸில் வண்ணத்தில் உள்ள கற்களில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணியோடு வந்தது அப்படின்னால் அந்த மாதிரி போர்வெல்லில் கண்டிப்பாக அது எந்த மட்டத்தில் வருதோ அதுக்கு கீழே வந்து ஒரு அடி கூட மோட்டர் இறக்கக்கூடாது. அப்படி நம்ம மோட்டர் வந்து முழுமையாக இறக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னால் கண்டிப்பாக வந்து அதை இன்னர் கேசிங் வந்து இறக்கி லாக் பண்ணியிருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இன்னர் கேசிங் இறக்குறதுக்கு அவங்க வந்து கேட்டாங்க, ஆனால் நம்மளால் அதை செய்ய முடியாது. காரணம் வந்து ஏற்கனவே நமக்கு வந்து இந்த போர் வந்து ஃபுல்லாகவே அடைச்சிருக்கு. திரும்பவும் நம்ம அதில் வந்து இன்னர் கேசிங் இறக்குறதுக்காக நம்ம ட்ரில் பிட்டு போடும்போது ஏன்னா அவங்க மேலே வச்சுருக்கக்கூடிய பைப்பு அவ்வளோவுமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடும். ஏன்னா பைப்போட குவாலிட்டி வந்து ரொம்ப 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 கம்மியான குவாலிட்டி. அதனால் என்றைக்குமே ஒரு போர்வெல் அமைக்கும் போது நண்பர்கள் வந்து நான் கேட்டுக்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் தண்ணி நல்லா வரக்கூடிய பொருளாக இருந்ததுன்னா இந்த கேசிங் பைப்பில் செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து செலவை குறைச்சிடாதீங்க. ஏன்னா வந்து முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு கமர்ஷியல் கிரேடோ அல்லது ஒரு ISI கிரேடோ வந்து போட்டு அந்த போர்வெல் வந்து பயன்படுத்தலைன்னா கண்டிப்பாக பின்னால் வந்து நம்ம போடக்கூடிய மோட்டர் முதற்கொண்டு அவ்வளோ ஜாமானும் மாட்டிடும். இதில் வந்து அவங்க ஆரம்பத்துலேயே வந்து மோட்டார் போடாதனால அந்த போர்வெல் வந்து தப்பிச்சிட்டாங்க. இல்லை அப்படின்னா அந்த மோட்டார் உள்ளே போட்டிருந்தாங்கன்னா அவ்வளோ பொருளும் வந்து சிக்கியிருக்கும். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு போர்வெல் அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 லட்ச ரூபா பொருள் உள்ளே லாக் ஆகிருக்கும். அது மாதிரி நிறைய போர்வெல் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் புதுசு புதுசாக சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபீல்டில் வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிட்டோம்னு சில நேரங்களில் நினைக்கும் போது அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து யோசித்து யோசித்து அடுத்த புது புது டெக்னிக்கெல்லாம் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி வரையுமே வந்து ஒரு ஃபீல்டு ஒர்க்கில் நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் எல்லாம் முழுமையாக நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து ஒரு போர்வெல் அமைக்கும் போது நிறையா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதில் வந்து கேசிங் பைப்பு தண்ணி வராத ஒரு பெரிய பிரச்சனை, தண்ணி வந்தாலும் அந்த தண்ணியை வந்து தக்க வச்சுக்க முடியாத ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இந்த போர்வெல்லாம் அமைச்ச உடனே அவங்க வந்து கேசிங் வந்து இறக்கி லாக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னால், இன்னர் கேசிங் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த போர்வெல் வந்து 100% சக்ஸஸ் தான். ஏன்னா நல்ல ஈல்டு வாட்டர் சோர்ஸ் இருக்குது போர்வெல்லில். ஆனாலும் அதை வந்து அவங்க பயன்படுத்த முடியாது. இந்த போர்வெல் நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நாங்கள் எடுக்கும்போது அந்த போர்வெல் பின்னாடியே மூட ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு. நாங்கள் ராடை வந்து கலத்தும் போது கூட நாங்கள் கம்ப்ரஸரை ஆஃப் பண்ணாமல் அதே ஓட விட்டு தான் கலத்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நம்ம ராடை வந்து கலத்தக்கூடிய ஒரு டைமிங்லேயே வந்து அந்த போர்வெல் வந்து ஃபுல்லாக மூடுது. அப்போ அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வால் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவுமே கொலாப்ஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஏன்னா நம்ம வந்து கேசிங் வந்து கரெக்டாக வச்சுருந்தாலும் அதற்கு கீழே போய் வரக்கூடிய பிரச்சனைக்கு இந்த மாதிரி இன்னர் கேசிங் வைக்கிறது தான் ஒரே தீர்வு. இது மாதிரி நிறையா போர்வெல்லில் இந்த பிரச்சனை இந்த ஏரியாவில் உண்டு. ஏன்னா நாங்கள் வந்து இதில் வந்து நிறைய போர்வெல் அமைக்கிறது உண்டு. அப்படி அமைக்கும் போது நாங்கள் வந்து ஒரு போர்வெல் ஆர்டர் கொடுக்காங்கனாவே அவங்களே வந்து பைப்போடைய விலையை வந்து நாங்கள் போட்டால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் அவங்க ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அதுக்குள்ளே பைப்பு என்னென்ன சைஸ் வேணுமோ அதை எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களே கடையில் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அதுக்குள்ளே லேபர் சார்ஜை மட்டும் நாங்கள் வாங்கிக்குவோம். ஏன்னா வந்து அவங்களுக்கும் ஒரு செலவினங்கள் பெருசாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி அவங்களுக்கும் லாஸ் ஆகக்கூடாது, நமக்கும் செய்கிற வேலைக்கான ஒர்த்து கண்டிப்பாக இருக்கணும்ன்ட்டு. அது மாதிரி நண்பர்களே, இந்த மாதிரி போர்வெல் நல்ல ஒரு தண்ணீர் கிடைக்கக்கூடிய போர்வெலை முறையான ஒரு பயிற்சி பெற்ற ஒரு நிறுவனத்தில் உள்ள வண்டி வாகனத்தை வச்சு இயக்குங்க. அதே மாதிரி குறைஞ்சபட்சம் பைப்பு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். என்றைக்குமே அந்த பைப்போடைய விலை அதிகமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு குறைந்த பைப்பை போட்டு நம்ம செய்கிறதும் ஒரு பிரச்சனை. ஏன்னா இந்த கேசிங்கை வந்து அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 120 அடி வந்து எப்படி முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த போலரை வந்து அதிகமாக வரக்கூடிய இடங்கள்லாம் வந்து கடந்து நம்ம கொண்டு போய் அதை வச்சு லாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் ஓட்டியிருப்பாங்க. இதை வேணும்னு அவங்க செஞ்சுருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. இருந்தபோதும் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துடைய தன்மை என்னங்கிறது தெரியல. அது மாதிரி தான் நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு கருத்தும் அதுதான். நம்ம வந்து அந்தந்த இடங்களில் செய்யக்கூடிய வாகனத்தில் வந்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரி டூல்ஸ் தேவை, என்ன மாதிரி வேலைகள் செய்யணுங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். ஒரு புதிதாக வந்து ஒரு வாகனம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விலையை குறைச்சி நம்ம பொருள் அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணோம்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும். அதே போல் இப்போ 4-5 நாட்களாக வந்து இங்கே வந்து கோடை மழை பரவலாக வந்து பேஞ்சிட்ருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 3 மாவட்டத்துலேயும் வந்து பரவலாக ஆங்காங்கே மழை வந்து நல்லா பெஞ்சிட்ருக்கு. அது மாதிரி வேறு என்னென்ன மாவட்டங்களில் வந்து மழை எவ்வளோ பதிவாயிருக்குன்னு நண்பர்கள் கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவிடுமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த டைமில் நமக்கு வந்து மழை பெய்கிறதுங்கிறது ஆக்சுவலாக இது இந்த ஏரியாவில் வந்து ஒரு புதிய விஷயம் இல்லை. இது ஏற்கனவே நாங்கள் வந்து பழக்கப்பட்டது தான். ஏன்னா இந்த வருஷம் கோடை மழைங்கிறது கொஞ்சம் கனமாக அதிகமாக, அதாவது கொஞ்சம் மழையோட அளவு அதிகமாக இருக்குது. மற்றபடி எல்லா வருடங்கள்லையுமே வந்து இந்த சீசன் இந்த 5வது மாதங்களில் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த சித்திரை வைகாசியோட முதல் தேதியிலேருந்து ஒரு 5-10 தேதிக்கு வந்து இந்த கோடை மழை வர்றதுங்க வந்து ரெகுலராக நடக்குது. இது மாதிரி தொடர்ந்து நிறையா வீடியோக்கள் போட்டுட்டு வரோம், தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி ஒரு போர்வெல் செஞ்சால் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு இதன சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களிடம் கேட்கலாம். ஏன்னா ஒரு போர்வெல் அமைக்கிறது நம்ம எவ்வளோ செலவு பிடிக்கக்கூடிய விஷயமோ அதே மாதிரி அதை பாதுகாப்பாக செய்யாமல் இருந்தால் திரும்ப அதை விட